நம்பிக்கையினால் தான் வாழ்க்கை இருக்கிறது. பல நேரங்கள்ல இந்த நம்பிக்கை இல்லாத தன்மையினுடைய வெளிப்பாடுதான் நம்முடைய வேண்டுதல்களும் நம்முடைய வாழ்க்கையினுடைய தடுமாற்றங்களும் அப்படின்றத பாக்குறத காட்டிலும் கடவுள் என் கூட இல்லாததுனாலதான் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் நமக்கு தான் சொல்லுகிறார், நம்பிக்கையினால் தான் நீ வாழ்வாய் என்று. ஒரு மருத்துவர்கிட்ட நம்ம போறோம் அப்படின்னா, போனா அந்த மருத்துவர் என்ன படிச்சிருக்காரு, அவர் படிச்சது உண்மையான படிப்பா, அவர் போலி டாக்டரான்ற நம்பிக்கை இல்லாம அவர் மேலேயே சந்தேகப்பட்டுக்கிட்டே நீங்க போறீங்க. அவர் கொடுக்குற மருந்து நல்ல மருந்தா இருக்குமா, இல்லது வந்து இது போலி மருந்தா இருக்குமா, எனக்கு தேவையான மருந்தை தான் கொடுக்குறாரா, இல்ல வேற யாருக்கு கொடுக்க வேண்டிய பிரிஸ்கிரிப்ஷன் எனக்கு கொடுத்துட்டாரா அப்படின்ற ஒரு பயத்தோட ஒரு கன்ஃபியூஷனோடயே நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மருத்துவர் நல்லா படிச்சு அவர் கோல்டு மெடல் வாங்கின மருத்துவரா இருந்தாலும் உங்களை குணப்படுத்தவே முடியாது. ஏன் அப்படின்னா பேசிக்கா உங்களுக்கு அந்த மருத்துவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஒரு இன்ஜினியர்கிட்ட போய் ஒரு பிளான் வாங்குறீங்க. அந்த இன்ஜினியர் கொடுத்த பிளானை வந்து இன்ஜினியர் யாரை நம்புறாரு? கொத்தனாரை நம்புறாரு. எல்லா இன்ஜினியருமே போய் நூல் பிடிச்சு கட்டிக்கிட்டு இருக்க போறது இல்லை. அந்த இன்ஜினியர் வந்து ஒரு கொத்தனாரை நம்புறாரு. அந்த கொத்தனாரை நம்பாம அந்த இன்ஜினியர் எப்பவும் கூடயே போயிட்டு இருந்தாருன்னா அவர் என்னைக்கு அந்த வீட்டை கட்டி முடிப்பார்? அவர் அந்த வேலையை விட்டுட்டு அடுத்து ஒரு ஆசாரியை பார்ப்பாரு, அடுத்து கொத்து வேலை பார்க்கிறவர் இருப்பாரு, மேல சீலிங் பாக்குறவர் இருப்பார். நம்புறார், இந்த வேலையை இவர்கிட்ட கொடுத்தா கட்டாயம் இவங்க செய்வாங்க அப்படின்னு நம்புறார். நீங்க பிளைட்ல போறீங்க, பேருந்துல போறீங்க, இப்பெல்லாம் கால் டாக்ஸி புக் பண்ணி போறீங்க, எல்லாமே நம்பிக்கையில தானே நம்ம போறோம். இந்த பைலட் ஒழுங்கா நம்மளை கொண்டு போய் சேர்த்துருவாரா, கொண்டு போய் தள்ளி விட்டுவாரா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போனீங்க அப்படின்னா 3 மணி நேரம் டிராவல்னா 3 மணி நேரம் நரகத்துல இருக்க மாதிரிதான் இருக்கும். நம்பணும், அவர் படித்திருக்கிறார், அதற்கான ஒரு திறமையை வைத்திருக்கிறார், அவர் அந்த வேலையை தெளிவாய் செய்வார் அப்படின்னு நம்ம நம்பினா தான் நமக்கு ஒரு சுமூகமான ஒரு பயணமாக அது அமையும். இப்படி நம்பிக்கை இல்லாம இருக்கிறவங்களுக்கு தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, நம்பினால் நீ வாழ்வா என்று. இன்னைக்கு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குங்க. இப்பெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணிலாம் நிறைய சாப்பிடுறாங்க இல்லையா? ஸ்விக்கில ஆர்டர் பண்றாங்க, சொமாட்டோல ஆர்டர் பண்றாங்க. இப்ப நாங்க இருக்கிற பிலிப்பைன்ஸ்ல லசாடான்னு சொல்லி ஒன்று ஆர்டர் பண்ணுவாங்க, லாலா மூ அப்படின்னு ஆர்டர் பண்ணுவாங்க. அப்ப ஆர்டர் கொண்டு வந்து கொடுக்குற டெலிவரி பையனை நம்ம நம்பணும். அதை பிரிச்சுட்டு போனா பிரிச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சத்தை எடுத்து திண்டு விட்டு இப்படி நெப்பி வச்சிருப்பானோ அப்படின்னா நம்ம சந்தேகத்துல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில சந்தோஷமே இருக்காது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, தன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், பிறர் மீதும் இந்த நம்பிக்கை இருக்கணும், எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனில் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். கிறிஸ்தவர்களாக இருக்கிற நமக்கு, கடவுள் நம்பிக்கை கொண்டிருக்கிற நமக்கு முதன்மையாக இருக்க வேண்டியது கடவுள் நம்பிக்கை. நீங்க வந்து மோட்டிவேஷனல் டாக் தான் ஃபாதர் நான் அதிகமாக கேட்பேன், தன்னம்பிக்கை தான் ஃபாதர் முதல்ல, அது வேற சாப்டர், அதை இங்க கொண்டு வரவே கூடாது. நம்ம அந்த தன்னம்பிக்கை கொண்டு இருப்பதற்கு உன் மீது நம்பிக்கை கொள் அப்படின்னு சொல்றதே கடவுளுடைய நம்பிக்கை தான் அப்படின்றத நான் நம்புறேன். அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்றத நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ நம்பிக்கையினால் தான் இன்றைக்கு வாழ்வு இருக்கிறது.